உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
இந்த பொங்கல் ஸ்பெஷலாக கடந்த ஜனவரி பத்தாம் தேதி நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய Petta, அதுக்கப்புறமா நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பிரம்மாண்டமான படங்கள் ரிலீஸ் ஆகி தற்போது ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் மத்தியில் இந்த ரெண்டு படத்துக்குமே ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ஒரு பக்கம் நம்ம தலைவருடைய Petta அப்படின்னா இன்னொரு பக்கம் நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படங்களுமே தற்போது ரொம்பவே ஸ்ட்ராங்காக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சமயத்தில் ரஜினியுடைய பிஆர்ஓ ஒருத்தர் வந்து Petta படத்துடைய ஸ்க்ரீன் கவுண்ட்ஸ் வந்து தற்போது இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. இதுக்கு வந்து நம்ம தல அஜித்துடைய விஸ்வாசம் படத்துடைய ப்ரொடியூசரான கேஜிஆர் ஸ்டுடியோஸ் வந்து ஒரு செமையான பதிலடி கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, Dear sir, people of Tamil Nadu and theatre owners know the truth. Why should you try to create an unnecessary competition and conflict? Please refer to Tamil Nadu box office collection so far for clarity. Let's see how both films pan out. Peace அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது தமிழ்நாடு மக்களுக்கும் தேட்டர் ஓனர் எல்லாத்துக்குமே எது உண்மை அப்படின்றது வந்து நல்லாவே தெரியும். எதுக்கு தேவையில்லாமல் காம்படிஷனை வந்து கிரியேட் பண்ணுறீங்க? தமிழ்நாடு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை வந்து எடுத்து பாருங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக பதில் அளிச்சிருக்காங்க. இந்த பதிவு வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. என்ன ஒரு பக்கம் Petta பர்ஃபார்ம் பண்ணால் இன்னொரு பக்கம் விஸ்வாசம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு இந்த ரெண்டு திரைப்படங்களுமே மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரி, இப்போ இந்த Petta, விஸ்வாசம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு படங்களையும் நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த ரெண்டு படத்துலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான விஷயம் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.